என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்லியா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு 69%. நீங்க சூட ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
பாரிவேந்தர் ஐயாவுக்கு ஐஜிகவுக்கு கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு அதிகமாக தெரியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாம் கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் டெய்லியும் வீடு வீடாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வீடு வீடாக வந்து எல்லாத்தையும் மக்களை சந்திக்கிறாங்க. இப்போ மற்ற கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் சந்திப்பையே எதுக்குறாங்க. இது வந்து எம்பி எலெக்ஷன் தானே, நீங்கள் ஏன் வீடு வீடாக ஓட்டு கேட்குறீங்க, இது என்ன பஞ்சாயத்து எலெக்ஷனா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணி கட்சிக்காரங்களை திசை திருப்ப பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலும் வீடு வீடாக போய் மக்கள் டெய்லியும் சந்திக்கிறாங்க. மக்களிடையே மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. ஏடிஎம்கவும் வேணாம், திமுகவும் வேணாம், பிஜேபி வேணும் அப்படின்னு எல்லாரும் மக்கள் அதிகமாக அதான் விரும்புகிறாங்க. ஆனால் அதாவதுன்னா ஒரு நபர் வந்து செய்யாமல் சொல்ல முடியாதுங்க. செஞ்சு அது 2019 ஜெயிச்சு திமுக கூட்டணியில் ஜெயிச்சு சேர்ந்த இடம் தீய சக்தி சேர்ந்தாலும் அந்த தீய சக்தியோட எண்ணங்கள் இல்லாமல் அவர் ஒரு ஐயா பாரிவேந்தர் ஐயா வந்து தனிப்பட்ட ஒரு நபராக சொந்த பணத்தை வச்சு 128 கோடி ரூபா கல்விக்காக தனது சொந்த பணத்தை கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊர் ஊருக்கு நிழல் கூடம், தண்ணி, ஃபில்டர் தண்ணி, படிப்பு வசதி, மருத்துவ வசதி, இந்த மாதிரி ஏகப்பட்டது செஞ்சுருக்காருங்க. இது எல்லாமே வந்து அவர் ஜெயிச்சு எம்பி ஆகி அங்கேருந்து வாங்கிட்டு வந்து செய்ய கிடையாதுங்க. தன்னுடைய சொந்த பணம். நான் தமிழ்நாட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படை எதுவும் இல்லாமல், மதம் அடிப்படை எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி பொதுவான ஒரு மனிதராக எல்லாத்துக்கும் உதவக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாமனிதன் ஐயா, புனிதமான ஒரு மனிதன். அதுபோல் ஒரு மனிதன் கண்டிப்பாக இனி ஒரு தமிழ்நாட்டில் பிறக்கிறது கஷ்டங்க. அன்றைய காமராஜர், இன்றைய பாரிவேந்தர் ஐயா. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மிக அதிகமான ஒரு வெற்றி வாய்ப்பு, குறிப்பாக இரட்டை இலக்கில் கண்டிப்பாக வருங்க. இது
எவ்வளோன்னு சொல்ல முடியுங்களா?
எவ்வளோன்னா கண்டிப்பாக இரட்டை இலக்கு தாங்க. இரட்டை இலக்கு நீங்கள் பாருங்கள், எலெக்ஷன் முடிஞ்சதையும் நீங்கள் ஓட்டு எண்ணி எண்ணி முடிச்சதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அப்போ சொல்லுவீங்க இரட்டை இலக்கு வெற்றிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரே சொல்லியிருக்காரு, அவர் 25 சொல்லியிருக்காரு. ஆனால் அதை விட அதிகமாக கண்டிப்பாக வருங்க.
என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.